ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. லூக்கா ரெண்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கிறிஸ்துமஸ் பண்டிகையின் மேன்மை என்ன? பாலகனாய் பிறந்த இரட்சகரை கண்குளிர காண்பதுதான் கிறிஸ்துமஸ். இன்று ஜனங்கள் கிறிஸ்துவை மறந்துவிட்டு பண்டிகையின் கொண்டாட்டத்தில் மதிமயங்கி போய்விடுகிறார்கள். புசிப்பும் குடிப்பும் கேளிக்கைகளுமே கொண்டாட்டத்தின் மையமாய் இருக்கின்றன. நீங்களோ பண்டிகை கொண்டாட்டத்திற்கு அப்பால் இருக்கிற கிறிஸ்துவை பயபக்தியோடு பணிந்து கொள்ளுங்கள். அவருடைய பிறப்பின் உண்மையான நோக்கம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். அவர் பூமிக்கு வந்ததன் நோக்கமும் அதனால் உங்களுக்கு என்னென்ன உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் உண்டு என்பதையும் தியானிப்பீர்களானால் கிறிஸ்துமஸ் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். முதல் வருகையை நினைவு கூறுகிற இந்த வேளையில் இரண்டாவது வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு உண்டு. பாலகனாய் மரியாளின் மகனாய் வந்தவர் இனிமேல் அவர் ராஜாதி ராஜாவாய் கர்த்தாதி கர்த்தாவாய் வருவார். ஆயத்தப்படுவோம், நம்மை சார்ந்தவர்களையும் ஆயத்தப்படுத்துவோம். இயேசு பூமிக்கு வந்தது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல, சகல ஜனங்களுக்கும் பெரிய ரட்சிப்பை கொண்டு வந்தது. ஆகவே இயேசுவை கைகளில் ஏந்திய சிமியோன் இயேசுவுக்கு இரட்சணியம் என்று பெயர் சூட்டினார். இயேசு என்ற பெயருக்கே இரட்சகர் என்று அர்த்தம். அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இரட்சகரின் பிறந்த நாளை கொண்டாட ஆயத்தப்படுகிற நம்முடைய கண்களிலும் இரட்சணியத்தை காண தேவன் கிருபை செய்யட்டும். பண்டிகை காலங்கள் ஆசீர்வாதமும் சமாதானமும் நிறைந்த காலங்களாக அமைய தேவன் கிருபை செய்வாராக.
ஜெபம் செய்வோம்.
மனிதனை படைத்து மனிதன் மேல் அன்பு கூர்ந்து மனிதனை மீட்க சித்தம் கொண்ட பரலோக தேவனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அனுசரிக்க ஆயத்தமாகிற எங்களை பாவ சாப மோசங்களுக்கு விலக்கி காத்து சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியோடு வாழவும் கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாகவும் மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்தும் கருவியாகவும் உபயோகப்படுத்த வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகம் எங்கும் உள்ள மக்கள் அனைவரும் கிறிஸ்து பிறப்பினால் உண்டான ரட்சிப்பையும் மீட்பையும் சமாதானத்தையும் பெற்று அனுபவிக்க உங்க கிருபை தந்தரல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பலவிதமான தோல்விகளோடு, ஏமாற்றங்களோடு, நஷ்டங்களோடு, கவலை கண்ணீரோடு வாழுகிறவர்கள் ஒவ்வொருடைய காயங்கள் ஆற்றப்படவும் மனபாரங்கள் தீரவும் வாழ்வில் சமாதானம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள் காணப்படுகிற பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள் முற்றிலும் நீங்கி போகவும், பிரிந்திருக்கிற குடும்பங்கள் இந்த பண்டிகை நாளில் இருந்தாவது சமாதான கர்த்தராலே மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழவும் தேவன் அனுகிரகம் செய்ய வேண்டும் என ஜெபிக்கிறோம். நண்பர்களினால் ஆரம்பித்த மதுபான பழக்கத்தினை விட முடியாது போராடி கொண்டிருக்கும் மக்களின் விடுதலைக்காகவும், பள்ளிக்கூட நாட்களிலேயே இப்பழக்கத்துக்கு அடிமையாய் விடுகிற மாணவர்களின் விடுதலைக்காகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் கிரியை செய்வீராக. கர்த்தருடைய கிருபைகளை பாடும்படியாக, தியானிக்கும்படியாக, ஜெபிக்கும்படியாக ஈவாய் கிடைக்கப்பெறும் ஆராதனைகளில் விசுவாசிகள், குடும்பங்கள் அனைவரும் பங்கு பெற்று உன்னதமான தேவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுதல் செய்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் பெருகவும், ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், வருமானம் ஆசீர்வதிக்கப்படவும், பிள்ளைகள் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கவும், உலக இச்சைகளுக்கு, கண்ணின் காட்சிகளுக்கும் தீய பழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் பிரச்சனையினால் தவிப்பவர்களுக்கு கடனை செலுத்தி தீர்க்க ஏற்ற வாய்ப்புகள் உருவாகவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கவும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்காதவர்களுக்கு உயர்வுகள் கிடைத்திடவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரிகளை கர்த்தர் பலப்படுத்தி குறித்த நேரத்தில் சுகப்பிரசவம் தந்தருளவும், குழந்தைக்காக நெடுநாளாய் ஜெபிப்பவர்களின் கண்ணீரை துடைத்து புத்திரபாக்கியம் கிடைத்திட செய்யவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வியாதியினால் பீடிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சிகிச்சை பெறும் அனைவரையும் கர்த்தருடைய கரம் தொட்டு சுகமாக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பண்டிகை காலங்களில் தேசங்களிலே நடைபெறுகிற போரினால் உடைமைகளை, உறவுகளை இழந்து தவிக்கிற மக்களுக்கு சமாதானமும் ஆறுதலும் உண்டாக செய்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை கண்டுகொள்ளவும், சமாதானமான வாழ்க்கை வாழவும், வளமான தேசமாக உயர்ந்திடவும், ஆளுகிறவர்கள் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நேர்மையாய் பாதுகாப்பாய் வாழ்ந்திட கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். திருச்சபை ஊழியங்கள், சுவிசேஷ பணிகள், மிஷினரிகளின் பணிகளில் தேவ கிருபை பெருக வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.